வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்க்கிறவர்கள், ஏற்கனவே இப்பதிவினை பார்க்காதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கடவுள் கடவுள் எப்படிப்பட்டவர்? கவியரசன் கண்ணதாசன் என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போம். ஆகாயத்தின் மேலிருந்து ஆளே தெரியாமல் ஆட்டியும் வைப்பான். மனிதம் ஆட்டம் கொஞ்சம் அதிகமானால் அடக்கியும் வைப்பான். அவன்தான் கடவுள். பூலோகத்தில் வாழும்போது புகழையும் கொடுப்பான். பின்னர் புகழுக்காக வாழும்போது புரட்டியும் எடுப்பான். அவன்தான் கடவுள். பூவிலே கொஞ்சம் தேனையும் வைப்பான். அங்கே தேனை வைத்ததை தேனீக்கும் சொல்வான். பின்னர் அந்த தேனடை இருப்பதை மனிதனுக்கும் சொல்வான். அவன்தான் கடவுள். கேட்கும் திறனை கூர்மையாக எலிக்கும் வைப்பான். அந்த எலியே கேட்க முடியாமல் நடக்கும் பாதங்களை பூனைக்கும் வைப்பான். அவன்தான் கடவுள். ஓடும் திறனை கூட்டுகின்ற கால்களை மானுக்கு கொடுப்பான். பின்னர் அந்த மானை பிடிக்கின்ற சக்தியை புலிக்கும் கொடுப்பான். அவன்தான் கடவுள். அற்புதமாய் சித்தரிக்கின்ற ஆற்றலையும் கொடுப்பான். அதை முழுவதும் பயன்படுத்தாத மனிதர்களையும் படைப்பான். அவன்தான் கடவுள். தவம் பல செய்தால் கேட்பதை கொடுப்பான். அவனே தறிகெட்டு நடந்தால் கொடுத்ததை பறிப்பான். அவன்தான் கடவுள். நாட்டை ஆளவிட்டு அழகும் பார்ப்பான். அவனே கொள்ளையடித்தால் கொடுத்தவனே பிடுங்கவும் செய்வான். அவன்தான் கடவுள். புரியாதவனுக்கு புதிராயிருப்பான். தன்னை புரிந்தவனுக்கு அறிவாயிருப்பான். அவன்தான் கடவுள். கடல் முழுதும் கண்ணீரை வைப்பான். தாகமெடுத்தால் தவிக்கவும் வைப்பான். அவன்தான் கடவுள். மாளிகையில் வாழ்பவன் ஆயுள் அற்பமாய் முடியும். சாலையோரம் வாழ்பவன் நூற்றாண்டு வாழ்வான். பின்னிருந்து இயக்குவான். அவன்தான் கடவுள். தன்னை வெளியே தேடினால் விளையாட்டு காட்டுவான். உள்ளே தேடினால் ஓடி வந்து நிற்பான். அவன்தான் கடவுள். நன்றி, வணக்கம்.